Welcome to RajiAdith Homecook. கொத்தமல்லி நாட்டுக்கோழி ரோஸ்ட், coriander leaves நாட்டுக்கோழி ரோஸ்ட். கொத்தமல்லி நாட்டுக்கோழி ரோஸ்ட் செய்ய தேவையான பொருட்கள்: நாட்டுக்கோழி அரை கிலோ, இஞ்சி ஐம்பது கிராம், பூண்டு ஐம்பது கிராம், சின்ன வெங்காயம் நூறு கிராம், கறி லீவ்ஸ் இந்த அளவுக்கு, நல்லெண்ணெய் ஐம்பது எம்எல் ஊற்றினா போதும். ஏன்னா வந்து இதில் வந்து கொழுப்பு நிறையா இருக்கிறனால ஐம்பது எம்எல் போதும் நல்லெண்ணெய். தனி மிளகாத்தூள் இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகா பொடி இந்த ஸ்பூனுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சால்ட் தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம் வேக வைக்கும்போது. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் தோலை உரிச்சு பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. இஞ்சி தோலை சீவி பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. பூண்டு தோலை உரிச்சு வச்சாச்சு. சிக்கன் நல்லா வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சாச்சு. கொத்தமல்லி கழுவிட்டு துண்டு துண்டாக வெட்டி வச்சாச்சு. இந்த கொத்தமல்லியை குறவாக பறச்சிக்கலாம். இஞ்சி பூண்டையும் குறவாக பறச்சிக்கணும். ஃபஸ்ட்டு சிக்கனை வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அரைக்கிற வேலையெல்லாம் பார்க்கலாம். குழம்பு மிளகா பொடி, இந்த குழம்பு மிளகா பொடியில் அறநூறு கிராம் மிளகா வத்தல், நூற்றம்பது மிளகு, நூற்றம்பது ஜீரகம், ஐம்பது விரல் மஞ்சள், ஐம்பது சோம்பு, இந்த அளவு பொடி அரைச்ச குழம்பு மிளகா பொடி தான் வீட்டில் அரைச்சது தான். அதுதான் வந்து நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். தனி மிளகாத்தூள் காரம் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் பார்த்தீங்களா, திருப்பி வந்து அதை சே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். ஒவ்வொரு ஊர்லையும் தண்ணியை பொறுத்து தான் சிக்கன் வேகிறது வேகாமல் இருக்குது. அதனால் கறி மட்டும் உடையாமல் வேக வச்சு எடுத்துக்கணும். அந்த மாதிரி வேகாமல் இருக்கக்கூடாது, கரெக்டான பக்குவமாக வேக வச்சு எடுத்துக்கணும். அதான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம், வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இஞ்சி பூண்டு குறை பறிச்சு வந்துடலாம். இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி நாட்டுக்கோழி ரோஸ்ட் செய்கிறதுக்கு இஞ்சி பூண்டு குறை பறிச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு குறை பறிச்சாச்சு. வெங்காயத்தை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டை இந்த மாதிரி சுத்தமாக வலிச்சு போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடெல்லாம் போகணும். கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ் கொத்தமல்லியாக தான் நல்லாயிருக்கும். கொத்தமல்லியும் அரைச்சிக்கலாம், தண்ணி சேர்க்க தேவையில்லை. கொத்தமல்லி அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதையும் சேர்த்துடலாம். கை நல்லா வலிச்சு போட்டுக்கலாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஜாரில் ஃபுல்லாக ஒட்டியிருக்கு, மூடியிலையும் ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா. அதனால் சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு கொத்தமல்லி போட்டு வதக்கிக்கலாம். எண்ணெய் நான் வந்து ஊற்றிக்கலாம். ஆனால் அதில் வந்து கொழுப்பு நிறையா இருக்கனால நாட்டுக்கோழியில் இதை கம்மியாக ஊற்றிருக்கேன். கொத்தமல்லி நாட்டுக்கோழி ரோஸ்ட் பண்ணுறது தான். கொத்தமல்லியை குறைவாக அரைச்சி போட்டு வதக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் இஞ்சி பூண்டு கூட ஒவ்வொன்றும் தனித்தனியாக ரொம்ப சுருளை வதங்கிரும். வெங்காயத்தை ரொம்ப நேரம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு ரொம்ப நேரம் வதக்கிட்டு அந்த மாதிரி தேவையில்லை. ஏன்னா வந்து கடைசியாக வந்து எல்லாம் சேர்த்தக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கிட்டு வதக்கிட்டு தான் இருக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி வதக்கினா வேணாம். எப்படி வதக்கிட்டோம் இதே மாதிரி வதக்கினாலே போதும். நாட்டுக்கோழி உப்பு போட்டுடலாம். கொழுப்பு இந்த அளவு இருக்கிறனால தான் எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கேன். அப்படியே மேலே கொழுப்பாக மிதக்குது.
சிக்கனில் அந்த கிரேவி கொஞ்சம் வத்தினோடனே சேர்த்துக்கலாம். கறி வெந்துச்சா பார்த்துக்கணும். வேக வச்ச சிக்கனை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கொழுப்பு தான். நான் ஐம்பது எம்எல் தான் நல்லெண்ணெய் ஊற்றினேன். எல்லாமே கொழுப்பு தான். கொழுப்பு அந்த அளவுக்கு இலகி மேலே அப்படியே மிதக்குது. சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், ப பரோட்டாக்கு நல்லாயிருக்கும், ரசம் வச்சு சாதம் விதைய வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சாதத்தில் விரைய சாப்பிட்றது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொழுப்புள்ள கோழி குக் பண்ணாலே எல்லாத்துக்குமே நமக்கு வந்து டேஸ்ட் நல்லா ஆட்டோமேட்டிக்காக டேஸ்ட் டேஸ்ட் வந்துடும். எப்படி செஞ்சாலுமே டேஸ்ட் வந்துடும். இந்த மாதிரி ட்ரையாக எண்ணெய் பசையே இல்லாமல் இருக்க கோழி தான் நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த கொழுப்புள்ள கோழி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சாறு ஊற்றி சாப்பிட்றதுக்கு, பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு இருக்கான் பார்த்துக்கலாம். எடுத்தாலே எண்ணெய் தான் வருது, அந்த கிரேவி வர மாட்டேங்குது. கொத்தமல்லியை அரைச்சி சேர்த்தோடனே அந்த கலரே சிக்கன் கலரே மா சேஞ்ச் ஆயிடுச்சு, அப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு. காரம்லாம் போதும். காரம் நல்லா தூக்கலாக வேணுங்கன்னு நினைக்கிறவங்க நான் சொல்லியிருக்கேன் மிளகாத்தூளை விட அதிகமாக சேர்த்துக்கலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். காரம் ரொம்ப சேர்க்குறவங்களுக்கு அதானே பிடிக்கும். எனக்கு காரம் ரொம்ப பிடிக்காது, அதனால் வந்து லிமிட்டாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சோன்னா வீட்டில் வந்து சிறியவங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாமே சாப்பிட்லாம், விரும்பி சாப்பிடுவாங்க. உப்பு மட்டும் இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம் கொஞ்சோண்டு. Coriander leaves chicken roast இன்னும் கொஞ்சம் வந்து கெட்டியானு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி நாட்டுக்கோழி ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பதத்துக்கு வந்தோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு, போதும், இந்த அளவுக்கு போதும். Coriander leaves chicken roast நம்ம வந்து இந்த மாதிரி பச்சை கொத்தமல்லி அந்த குறை பறிச்சு போட போய் தான் சிக்கன் கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. லைட் க்ரீன் கலர் கிடச்சிருக்கு, இல்லைன்னா ரெட் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இப்படி இருக்குது.
கொத்தமல்லி நாட்டுக்கோழி ரோஸ்ட் எப்படி செஞ்சுங்க RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். எப்படி செஞ்சு ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தா தான் இந்த மாதிரி நாட்டுக்கோழி கொத்தமல்லி ரோஸ்ட் எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து வித்தியாசமான டேஸ்ட்டில் வந்து சாப்பிடணும். எப்பயும் ஒரே டேஸ்ட் சாப்பிடாம வித்தியமான வித்தியாசமான டேஸ்ட் சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த நாட்டுக்கோழி சாப்பிடும்போது நமக்கு தே போரா போர் அடிக்காது. எப்போ பார்த்தாலும் ஒரே நாட்டுக்கோழி சாப்பிட்றோங்கிற எண்ணம் வராது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சாப்பிடணும். ஏற்கனவே கருவேப்பிலை வச்சு செஞ்சு காட்டியிருக்கேன். இன்றைக்கி கொத்தமல்லியை போட்டு இது சாதத்தில் பிசைஞ்சு போட்டு சத்தும் கூட நம்மளுக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் பண்ணுறேன்.